வணக்கம். ஜோதிடத்துல ராசியும் லக்னமும் ஒருத்தரோட வாழ்க்கைய தீர்மானிக்கிற ரொம்ப முக்கியமான விஷயங்கள்னு சொல்லலாம். ஒரு ஜாதகத்துல லக்னம்ங்கிறது நம்மளோட உயிரையும் ராசிங்கிறது உடலையும் குறிக்கும்.
ஆமாங்க, நம்ம பிறக்கிறப்ப கிழக்கு திசையில எந்த ராசி தெரியுதோ அதுதான் நம்மளோட லக்னம். இது ரெண்டு மணி நேரத்துக்கு ஒரு தடவை மாறும். அதனால ஒரு நாளைக்கு பன்னிரெண்டு லக்னங்கள் மாறி மாறி வரும். அதனால தான் லக்னம் ரொம்ப துல்லியமான தகவல்களை கொடுக்குன்னு சொல்றாங்க.
சரியா சொன்னீங்க. லக்னம் ஒருத்தரோட குணாதிசயங்கள், உடல் அமைப்பு, மனசு எப்படி இருக்கும், அவரோட செயல்பாடுகள், ஆயுசு, எதிர்காலம்னு எல்லாத்தையும் சொல்லும். ராசிங்கிறது நம்ம பிறக்கிறப்ப சந்திரன் எந்த ராசியில இருக்காரோ அதுதான் நம்ம ராசி. சந்திரன் ஒரு ராசியில இரண்டே கால் நாள் இருப்பாரு. அதனால ஒரே ராசியில நிறைய பேர் பிறந்திருக்கலாம்.
சந்திரன் மனசுக்கு அதிபதின்னு சொல்றதால ராசி நம்மளோட மனநிலை, எண்ணங்கள், உணர்வுகளை பத்தி சொல்லும். தினமும் பார்க்குற ராசி பலன் கூட இந்த சந்திர ராசியை வச்சுதான் சொல்லுவாங்க. ஜோதிட ரீதியா பார்த்தா லக்னம் தான் ஒருத்தரோட முழு வாழ்க்கையும் தீர்மானிக்கிற முக்கிய காரணி.
ஆமாங்க, நம்மளோட ஆளுமை, சிந்தனை, செய்யற வேலைகள், அதிர்ஷ்டம்னு எல்லாத்துலயும் லக்னம் தான் முக்கிய பங்கு வகிக்கும். ராசி அதுக்கு துணையா செயல்படும். ஒருத்தருக்கு லக்னமும் ராசியும் ரெண்டும் நல்லா இருந்தா அவரோட வாழ்க்கை நல்ல முன்னேற்றமா இருக்கும்.
மேலும் லக்னம் மற்றும் ராசிக்கு அதிபதியான கிரகங்கள் ஜாதகத்துல எப்படி இருக்குங்கிறதையும் பார்க்கணும். ஒரு கிரகம் லக்னப்படி கெடுதல் பண்ற மாதிரி இருந்தாலும் ராசிப்படி அதே கிரகம் நல்ல பலன்களை கொடுத்தா அந்த கெடுதல் குறைஞ்சு நல்லதாவே மாற வாய்ப்பு இருக்கு.
அதனாலதான் ஒரு ஜாதகத்தோட பலனை முழுமையாவும் துல்லியமாவும் தெரிஞ்சுக்க லக்னம் மற்றும் ராசி ரெண்டையும் சேர்த்து பார்க்கணும். இப்போ நாம ஒவ்வொரு ராசி மற்றும் லக்னக்காரர்களோட தனித்தன்மைகள், அவங்க வாழ்க்கையில நடக்கிற முக்கியமான விஷயங்களை பத்தி விரிவா பார்க்க போறோம். இந்த பதிவை முழுசா பாக்குறதுக்கு முன்னாடி நீங்க இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி வைங்க. அப்போதான் நம்ம போடுற ஒவ்வொரு புது பதிவும் உங்களுக்கு உடனே தெரியும். சரி வாங்க, இனி வீடியோக்குள்ள போகலாம்.
கடகராசி ரிஷப லக்னம் கொண்டவங்க எப்படி இருப்பாங்கன்னு உங்களுக்கு தெரியுமா?
ஓ, அவங்க ரொம்ப மென்மையானவங்கன்னு கேள்விப்பட்டிருக்கேன். தண்ணி ராசியான கடகமும் நில ராசியான ரிஷபமும் சேர்றதால உணர்ச்சி பூர்வமான அதே சமயம் உறுதியான குணம் இருக்கும்னு சொல்வாங்க.
ஆமா, சரியா சொன்னீங்க. இயற்கையாவே அக்கறை உள்ளவங்களா இருப்பாங்க. குடும்பத்து மேல நிறைய பாசம் இருக்கும். கற்பனை சக்தி அதிகம். உள்ளுணர்வு மிக்கவங்களா இருப்பாங்க.
கலை படைப்பு துறையில ஆர்வம் காட்டுவாங்களா?
கண்டிப்பா. ஆனா சில சமயம் உணர்ச்சி வசப்படுவாங்க. பாதுகாப்பு உணர்வு அதிகம் இருக்கும். பிடிச்சவங்களுக்கு ரொம்ப விசுவாசமா இருப்பாங்க. சவால்கள் வந்தா பொறுமையா உறுதியா சமாளிப்பாங்க.
மத்தவங்க உணர்வுகளை புரிஞ்சிக்கிற திறன் அவங்களுக்கு அதிகம் இருக்கும்னு நினைக்கிறேன். அமைதியான சூழ்நிலையை விரும்புவாங்க. சௌகரியமான வாழ்க்கையை எதிர்பார்ப்பாங்க.
குடும்ப வாழ்க்கையில அவங்க ரொம்ப முக்கியத்துவம் கொடுப்பாங்க. அவங்க வீட்டை ஒரு பாதுகாப்பான இடமா நினைப்பாங்க. பெற்றோர்கள், உடன்பிறப்புகள், உறவினர்கள் கூட நல்ல பிணைப்பு இருக்கும்.
குடும்ப உறுப்பினர்களின் தேவைகளை பூர்த்தி செய்ய எப்பவும் தயாரா இருப்பாங்களா?
குழந்தைங்க கிட்ட ரொம்ப அன்பா இருப்பாங்கன்னு சொல்றது உண்மையா?
முற்றிலும் உண்மை. குழந்தைங்க கிட்ட அளவு கடந்த அன்பை காட்டுவாங்க. குடும்பத்துல ஏதாவது பிரச்சனைனா பொறுமையா அன்பா கையாளுவாங்க. பாரம்பரிய மதிப்புகளுக்கு மரியாதை கொடுப்பாங்க.
விருந்தினர்களை உபசரிப்பதிலும் உறவினர்களை அரவணைப்பதிலும் இவங்களுக்கு நிகர் யாரும் இல்லைன்னு சொல்வாங்களே, வீட்டை அழகாக்குறதுல ஆர்வம் காட்டுவாங்களா?
ஆமாம், குடும்பத்துக்காக எந்த தியாகத்தையும் செய்ய தயங்க மாட்டாங்க.
வணிகத்துறையில இவங்க எப்படி இருப்பாங்க?
ரொம்ப பொறுமையாவும் விடாமுயற்சியோடவும் செயல்படுவாங்க. நம்பகமான துறைகள்ல மட்டும்தான் முதலீடு செய்வாங்க. உடனடி லாபத்தை விட நிலையான வளர்ச்சியவே விரும்புவாங்க. உணவுத்துறை, விருந்தோம்பல், ரியல் எஸ்டேட், கலைப்பொருட்கள், அழகு சாதன பொருட்கள் போன்ற துறைகள் இவங்களுக்கு ரொம்ப நல்லா இருக்கும்.
ஊழியர்கள் கிட்ட அன்பா இருப்பாங்களா?
கண்டிப்பா சிறந்த நிர்வாகிகளா இருப்பாங்க. வியாபார சவால்களை புத்திசாலித்தனமா எதிர்கொண்டு வெற்றி பெறுவாங்க. நீண்டகால திட்டமிடுதல்ல வல்லவர்கள். வாடிக்கையாளர்களுக்கு சிறந்த சேவை வழங்குறதுல முனைப்பா இருப்பாங்க. கூட்டு வியாபாரத்தை விட தனித்து இயங்குறதையே விரும்புவாங்க.
வேலை செய்யும் இடத்துல இவங்க எப்படி இருப்பாங்க?
தங்கள் பணியில மிகுந்த அர்ப்பணிப்புடன் இருப்பாங்க. கடின உழைப்பாளிகள். வேலையை நேர்த்தியா முடிப்பாங்க. சவாலான பணிகளை ஏத்துக்கிட்டு திறம்பட செய்வாங்க. சக ஊழியர்கள்கிட்ட இணக்கமான உறவு இருக்கும்.
தலைமை பண்புகள் இவங்களுக்கு இயற்கையாவே அமைஞ்சிருக்குமா?
ஆமா, பொறுப்புணர்வுடன் செயல்பட்டு நிறுவனத்துக்கு விசுவாசமா இருப்பாங்க. தங்கள் துறையில தொடர்ந்து கற்றுக்கொண்டு புதிய திறன்களை வளர்த்துக் கொள்வாங்க. கலை, இலக்கியம், கல்வி, மருத்துவம், உணவுத்துறை, மனநல ஆலோசனை போன்ற துறைகள்ல சிறந்து விளங்குவாங்க. செய்யும் வேலையில ஒரு திருப்தியை எதிர்பார்ப்பாங்க.
நிதி விஷயங்கள்ல எப்படி இருப்பாங்க?
ரொம்ப கவனமாவும் சிக்கனமாவும் இருப்பாங்க. பணத்தை வீணாக்க விரும்ப மாட்டாங்க. எதிர்காலத்துக்காக சேமிக்கும் குணம் உண்டு. நிலையான முதலீடுகள்ல ஆர்வம் காட்டுவாங்க. ரியல் எஸ்டேட், தங்கம் போன்ற நீண்டகால முதலீடுகளை விரும்புவாங்க.
திடீர் செலவுகளை சமாளிக்க சேமிப்பு வைத்திருப்பாங்களா?
கண்டிப்பா கடன்களை தவிர்த்து நிதி நிலையை ஸ்திரமா வைத்துக் கொள்ள முயற்சிப்பாங்க. வருமானத்தை முறையாக திட்டமிட்டு செலவு செய்வாங்க. நிதி விஷயங்கள்ல மத்தவங்க ஆலோசனையை விட தங்கள் சொந்த முடிவுகளையே நம்புவாங்க. குடும்பத்தின் நிதி பாதுகாப்புக்கு முக்கியத்துவம் கொடுப்பாங்க.
ஆரோக்கியம் எப்படி இருக்கும்?
உணவு பழக்க வழக்கங்கள்ல கவனமா இருக்கணும். செரிமான மண்டலம், வயிறு, மார்பு பகுதிகள் எளிதில் பாதிக்கப்படக்கூடியவை. சத்தான உணவுகள், மன அழுத்தத்தை குறைக்கிறது அவசியம். முறையான உடற்பயிற்சி, யோகா நல்லது. நீர்ச்சத்து நிறைந்த உணவுகளை அதிகம் எடுத்துக்கணும்.
மன அமைதி இவங்களுக்கு ரொம்ப முக்கியமா?
ஆமா, குடும்ப பிரச்சனைகள் அல்லது தனிப்பட்ட வருத்தங்கள் இவங்களோட ஆரோக்கியத்தை பாதிக்கலாம். அதனால மனதை அமைதியா வைத்துக் கொள்வது அவசியம். இயற்கை மருத்துவ முறைகள்ல நம்பிக்கை கொண்டவங்களா இருப்பாங்க.
குழந்தைங்க விஷயத்துல இவங்க எப்படி இருப்பாங்க?
ரொம்ப அன்பான பெற்றோர்களா இருப்பாங்க. குழந்தைங்களுக்கு சிறந்த கல்வி, பாதுகாப்பான சூழலை வழங்குவாங்க. குழந்தைங்களோட திறமைகளை ஊக்குவித்து சரியான பாதையில வழி நடத்துவாங்க.
சில சமயம் அதிக பாதுகாப்பு உணர்வு காரணமா குழந்தைங்கள சுதந்திரமா செயல்பட அனுமதிக்க மாட்டாங்கன்னு சொல்றது உண்மையா?
ஆமா, அது ஒரு சின்ன பிரச்சனையா அமையலாம். அதனால அவங்களுக்கு தேவையான சுதந்திரத்தை வழங்குவதும் அவசியம். குழந்தைங்களோட நலனுக்காக எந்த தியாகத்தையும் செய்ய மாட்டாங்க.
நல்ல பழக்க வழக்கங்களை கத்துக் கொடுப்பாங்க.
பயணத்தை பொறுத்தவரை
குடும்பத்தோட பயணம் செய்ய விரும்புவாங்க. இயற்கை இடங்கள், வரலாற்று சிறப்புமிக்க இடங்கள், நீர்நிலைகள் உள்ள இடங்கள் இவங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். சாகச பயணங்களை விட அமைதியான ஓய்வெடுக்கும் பயணங்களையே விரும்புவாங்க. புதிய இடங்களை ஆராய்வதிலும் கலாச்சாரங்களை புரிந்து கொள்வதிலும் ஆர்வம் காட்டுவாங்க.
நீண்ட தூர பயணங்களை விட குறுகிய தூர பயணங்களையே அதிகம் மேற்கொள்வார்களா?
ஆமா, குடும்பத்தோட பயணம் செய்யும்போது மிகுந்த மகிழ்ச்சியை தரும். பயணங்கள் இவங்களுக்கு மன அமைதியையும் புத்துணர்ச்சியும் அளிக்கும்.
கடைசியா கடகராசி ரிஷப லக்னம் கொண்டவங்கள பத்தி என்ன சொல்வீங்க?
உணர்ச்சி பூர்வமான, அக்கறையுள்ள, பொறுமையான மற்றும் ஸ்திரமான குணாதிசயங்களை கொண்டவங்க. குடும்பம் இவங்களுக்கு முக்கியம். கடின உழைப்பு, அர்ப்பணிப்பு, விடாமுயற்சி இவங்களோட பலங்கள். நிதி விஷயங்கள்ல சிக்கனமானவங்க. எதிர்கால சிந்தனையோட செயல்படுவாங்க. வாழ்க்கையில ஸ்திரத்தன்மையையும் பாதுகாப்பையும் விரும்புவாங்க. உறவுகள்ல ரொம்ப விசுவாசமானவங்க, நம்பிக்கைக்குரியவங்க.
சில சமயம் உணர்ச்சி வசப்பட்டாலும் உள்ளுணர்வு, பொறுமை மூலம் எந்த சவாலையும் எதிர்கொள்ளும் திறன் கொண்டவங்கன்னு சொல்லலாமா?
சரியா சொன்னீங்க. இவங்க வாழ்க்கையில நல்லிணக்கத்தையும் அன்பையும் விரும்புவாங்க. இவங்களோட இந்த குணாதிசயங்கள் இவங்கள வாழ்க்கையில வெற்றி பெற உதவும்.
நன்றி. நான் இப்போ சொன்ன விஷயங்கள் எல்லாம் பொதுவான பலன்கள் மட்டும்தான். உங்களுடைய சுய ஜாதகத்தை பொறுத்து சில விஷயங்கள் மாறுபட வாய்ப்பிருக்கு. ஆனாலும் நான் சொன்ன பெரும்பாலான விஷயங்கள் உங்க வாழ்க்கையில நடக்கும்னு நம்புறேன்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நான் அடுத்து பாகம் ரெண்டு எடுக்க தயாரா இருக்கேன். பாகம் ரெண்டு வேணும்னா பாகம் ரெண்டுன்னு டைப் பண்ணுங்க. நிறைய நண்பர்கள் பாகம் ரெண்டு கேட்டா சீக்கிரமே பாகம் ரெண்டு வீடியோவை பதிவு செய்யறேன்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பக்கத்துல இருக்கிற ஆல் பட்டனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போதான் நாங்க போடுற வீடியோக்கள் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனா வரும். உங்களுடைய எதிர்கால வெற்றிக்கு என்னுடைய வாழ்த்துக்கள். நன்றி, வாழ்க வளமுடன்.